இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு தம் சாவை இரண்டாம் முறை முன்னறிவித்தல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 9, இறை சொற்றொடர்கள் 30 முதல் 37 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த இரண்டாவது அறிவிப்பும் இயேசுவின் பயணத்தின் போது நிகழ்ந்தது என்பது முதலில் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த அறிவிப்பு இயேசு சீடருக்கு அளித்த போதனையின் ஒரு பகுதியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசு சீடருக்கு அளித்த போதனையின் இரகசிய தன்மையும் இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஏனைய மக்கள் தற்போது அறிந்து கொள்ள தேவையில்லை என்றும் தம் சீடர்கள் மட்டும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் இயேசு விரும்புவதாக நற்செய்தி காட்டுகிறது. மெசியா தன்மையின் மிக சிறப்பான நிலையே இந்த பாடுகள் என்பது இங்கே தெளிவாகின்றது. பாடுகள் பற்றிய சீடர்களின் புரிந்து கொள்ளாமை ஒருபுறம் இருக்க, அவர்களுடைய சுயநலம், பதவி மோகம், போட்டி மனப்பான்மை ஆகிய விரும்பத்தகாத குணங்கள் முதல் முறையாக இங்கு அரங்கேற்றம் பெறுகின்றன. சீடர்கள் துன்புறு இயேசுவை ஏற்காததன் காரணம் இங்கு தெளிவாகின்றது. தாங்கள் தம் தலைவரை போல துன்புறக்கூடாது என்பதையும், தங்கள் நலம் பாதுகாக்கப்பட்டு எப்போதும் இயேசுவின் புதுமைகள் விளைவாக ஏற்பட்ட பெருமைக்கு உரியவர்களாகவே இருக்க வேண்டும் என்பதையும் விட்டு கொடுக்கும் மனநிலையில் சீடர்கள் இல்லை. எந்த துன்பத்தையும் அனுபவிக்காமல், எத்தகைய வாழ்க்கை சவாலையும் ஏற்காமல் பதவிகளை மட்டும் நாடும் சீடர்களின் மனப்பான்மையை இயேசு நன்கு அறிந்தவராக அவர்களுக்கு அறிவுரை வழங்குகிறார். தொடக்க கால திருச்சபையில் இடம்பெற்றிருந்த போட்டி மனப்பான்மை இப்பாடம் எதிரொலிக்கலாம். அல்லது சீடரின் சுயநலம் இயேசுவின் பயிற்சியை மீறி இங்கே காணப்படலாம். ஆனால் திரு அவை வரலாற்றில் அதன் தலைவர்களிடையே ஏற்படாத ஒரு நிலை அல்ல இது என்பது உண்மையே.
துன்புறு இயேசுவையோ இறை ஊழியன் இயேசுவையோ ஏற்காத மனநிலையில்தான் இத்தகைய குழப்பங்கள் வருகின்றன என்பது மட்டும் உறுதி. இயேசுவின் போதனையில் ஒரு தனிப்பட்ட உண்மை வெளிப்படுகிறது. அதாவது அவருடைய பாடுகளும் மரணமும் அவருடைய தொண்டு வாழ்வின் விளைவுகளே. மெஸ்ஸியா ரகசியம் என்பது வெறுமனே துன்புறும் இயேசு பற்றியது மட்டுமல்ல, அவர் அனைவருக்கும் தொண்டாற்ற தம்மையே கையளிக்கப் போவதின் விளைவுதான் அவருக்கு ஏற்படவிருக்கும் பாடுகளும் மரணமும். தொண்டின் வழி துன்பம், துன்பத்தின் வழி மகிமை என்ற கருத்தில்தான் ஒருவர் முதல்வராக விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் தொண்டராகவும் இருக்கட்டும் என இயேசு ஆணித்தரமாக ஒரு புதிய போதனையை அறிவிக்கிறார். அன்பார்ந்தவர்களே, எல்லோரும் முதன்மையானவர்களாக இருக்க விரும்புகிறோம். இது சாதாரண குடும்பம் தொடங்கி நாம் சந்திக்கின்ற சமுதாயத்தில் உள்ள பல்வேறு அமைப்புகள் வரை உள்ளது. எதற்காக நாம் முதன்மையாளராக இருக்க விரும்புகிறோம்? அனைவருடைய கவனமும் அவர் மீது இருக்கிறது. ஆனால் இயேசு விரும்புகின்ற முதன்மைத்துவம் சற்று வித்தியாசமானதாக இருக்கிறது. அதாவது பொறுப்பில் அல்ல, மாறாக பணியில் முதன்மையாக இருங்கள் என்ற பாடத்தினை கற்றுக் கொடுக்கின்றார். இரண்டாம் முறை இயேசு தம் பாடுகளையும் சாவையும் முன்னறிவித்த போது அது சீடர்களுக்கு விளங்கவில்லை. விளக்கம் கேட்கவும் தயங்கினார். எனவே சீடர்களின் உள்ளுணர்வுகளை புரிந்து கொண்ட இயேசு ஏன் பாடுபட வேண்டும் என்ற முக்கியமான கேள்விக்கு பதிலளிக்கிறார். துன்பங்கள் தவிர்க்கப்பட வேண்டியவை. எவரும் துன்பத்தை விரும்புவது கிடையாது. ஆனால் ஒரு உயர்ந்த லட்சியத்தை அடைய வேண்டுமெனில் துன்புற வேண்டும் என்பது தவிர்க்க முடியாதது. இயேசு அனுபவிக்கவிருந்த பாடுகளும் இறப்பும் அவரின் இறையாட்சி பணியின் விளைவுகளே. இப்பணியின் பொருட்டு ஏற்படும் விளைவுகள் சீடருக்கும் இருக்க வேண்டும் என்பதை இயேசு தெளிவுபடுத்துகிறார். பதவிக்கு அல்ல, பணிக்காகவே சீடர்கள் முன்வர வேண்டும் என்ற யதார்த்தமான உண்மை இயேசு எடுத்துரைக்கின்றார். மக்கள் பணிக்கு சீடர்களாகிய நாம் முதலிடம் தந்து அதனால் வரும் இடர்களையும் ஏற்க தயாராவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறையாட்சி பணிக்காக ஏற்படும் துன்பத்தை மனமுவந்து ஏற்றுக்கொள்கின்றேனா? பதவியை விட பணி செய்வதில் முதன்மையான ஆர்வம் காட்டுகின்றேனா? சிறு பிள்ளைகளைப் போன்று உள்ளதை உள்ளவாறும் சொல்லும் மனப்பக்குவம் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறையாட்சி பணிக்காக துன்பத்தை மனமுவந்து ஏற்கவும், பதவியை விட பணி செய்வதில் ஆர்வம் காட்டவும், சிறு பிள்ளைகளைப் போன்று தூய்மையான உள்ளத்தோடு வாழவும் வரம் தாரும். ஆமீன்.